வணக்கம். இது ரூபம் டிவியின் இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகள். செய்திகளை தொகுத்து வாசிக்கும் நான் பெருமையினார் குரு ஈஸ்வர். விரிவான செய்திகளில் முதலில் தலைப்புச் செய்திகள்.
கையிட்டி பிரதேசத்தில் போராட்டம், போலீசாரின் அதிரடி நடவடிக்கை. தியத்தலாவ ராணுவ அகாடமியின் அணிவகுப்பில் கலந்து கொண்ட ஜனாதிபதி. மலையக மக்களை வடகிழக்கில் குடியேறுமாறு வற்புறுத்தவில்லை, எம் ஏ சுமந்திரன் விளக்கம். தொடர்வது விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் தையிட்டியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள விகாரைக்கு அருகில் இன்று காலையிலிருந்து பதட்டமான சூழ்நிலை காணப்பட்டது. தையிட்டி திஸ்ஸ விகாரைக்காக அத்துமீறி கையகப்படுத்தப்பட்ட தனியார் காணிகளை விடுவிக்குமாறு கோரிக்கை வைத்ததுடன் விகாரையின் விகாரபதிக்கு வழங்கப்படும் கௌரவத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் இன்றைய தினம் மக்களும் அரசியல்வாதிகளும் இணைந்து காலை வேளையில் விகாரைக்கு முன்பாக போராட்டத்தை முன்னெடுத்திருந்தனர். குறித்த போராட்டத்திற்கு எதிராக நீதிமன்றில் தடை உத்தரவு பெறப்பட்டுள்ளது. இதன்படி நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அரசியல்வாதிகள் உள்ளிட்ட இருபத்தொன்பது பேருக்கு எதிராக பெயர் குறிப்பிட்டு போராட்டத்தில் அவர்கள் கலந்து கொள்ள தடை உத்தரவு பெறப்பட்டுள்ளது. இந்நிலையில் போராட்டம் இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்ட வேளை விகாரையை அண்மித்த சூழலில் பெருமளவான போலீசார் மற்றும் கலகமடுக்கும் போலீசார் குவிக்கப்பட்டிருந்தனர். அவர்களுக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையில் முரண்பாடு ஏற்பட்டதுடன் அப்பகுதியில் கடும் பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டது.
ஆர்ப்பாட்டத்திற்கு ஆட்களுக்கு சேர்த்து தான் இருக்கு. அவை அது வரையும் போறதுக்கு ஒவ்வொருத்தருக்கும் உரிமை இருக்கு. நானும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் போறதுக்கு உரிமை இருக்கு. நீங்கள் இந்த பாதையை தடுக்கிறதுக்கு நீங்க என்ன அடிப்படை, என்ன சமாதான குலை வந்திருக்கு? உங்களோட விகாரையில இருந்து கல்லறிஞ்சதா, விகாரையை உடைச்சதா, விகாரைக்குள்ள போனதா?
மாறாக போலீசாருடன் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தர்க்கத்தில் ஈடுபட்டிருந்தனர். இதனையடுத்து போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த வலி கிழக்கு பிரதேச சபை தவிசாளர் தியாகராசா நிரோஷ், வேலன் சுவாமிகள், வலிவடக்கு பிரதேச சபையின் உறுப்பினர்கள் உள்ளிட்டவர்கள் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருந்தனர். தொடர்ந்து கைது செய்யப்பட்ட ஐவரையும் மீட்பதற்காக நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் உள்ளிட்ட குழுவினர் போலீஸ் நிலையத்திற்கு சென்றிருந்தனர். பலாலி போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த வேலன் சுவாமிகள், வலிகிழக்கு பிரதேச சபை தவிசாளர் தியாகராசா நிரோஷ் உள்ளிட்ட ஐவரையும் மீட்கும் நடவடிக்கைகளில் அவர்கள் ஈடுபட்டிருந்தனர். பின்பு போராட்ட களத்தில் இருந்து கைது செய்யப்பட்ட வேலன் சுவாமிகள் உள்ளிட்ட ஐவரும் ஒரு லட்சம் ரூபாய் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டதுடன் எதிர்வரும் ஜனவரி இருபத்தாறாம் தேதி குறித்த வழக்கு மீண்டும் மல்லாகம் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தியத்தலாவ இலங்கை ராணுவ அகாடமியின் கெடட் அதிகாரிகள் பதவியேற்பு மற்றும் பயிற்சி அணிவகுப்பில் பிரதம அதிதியாக இன்று காலை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கலந்து கொண்டிருந்தார். வெற்றிகரமான ராணுவ பயிற்சியை நிறைவு செய்து பதவியேற்பிற்கு பிறகு தங்கள் தொழில் பணியை ஆரம்பிக்கும் அனைவருக்கும் தனது வாழ்த்துக்களை அவர் தெரிவித்திருந்தார். அனைத்து கடினமான சூழ்நிலைகளிலும் நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் இலங்கை ராணுவம் ஆற்றிய சேவையை பாராட்டியிருந்தார். குறிப்பாக அண்மைய சூறாவளியை எதிர்கொண்டு மக்கள் மீண்டு வருவதற்கு வசதிகளை வழங்குவதில் ராணுவம் ஆற்றிய சிறந்த பங்கை அங்கு பாராட்டி பேசியிருந்தார். வரலாற்றில் நமது நாடு பெருமைமிக்க மற்றும் கௌரவமான நாடாக இருந்த போதிலும் கடந்த சில தசாப்தங்களாக அது சீர்கெட்டு மனித உறவுகளில் எந்த மதிப்பும் இல்லாத மற்றும் அனைத்து வகையான பின்னடைவுகளுக்கும் உட்படுத்தப்பட்ட ஒரு நாடாக மாறி வந்தது என்றும் தாய்நாட்டை மீண்டும் உலகில் உயர்ந்த மதிப்புமிக்க மற்றும் பாராட்டப்படும் ஒரு நாடாக மாற்றும் பொறுப்பு தம் அனைவருக்கும் இருப்பதாக சுட்டிக்காட்டியதோடு அதற்காக அனைவரும் ஒன்றிணைந்து பணியாற்றுவோம் என அழைப்பும் விடுத்திருந்தார்.
අවස්ථාවක් ඔබ පිළිබඳ ආඩම්බර වෙන්න. මේ ඉදිරිපස අප මාතෘභූමියේ වගකීම දරාගෙන දිගු කාලයක් යුද හමුදාවට තියෙන ගෞරවය සහිත අසිපත තමන්ගේ අතමත හොයාගෙන තමන්ගේ දරුවා තමන්ගේ ඉදිරිපිට සිටීම පිළිබඳව ඒ දෙමව්පියන්ට විශාල ආඩම්බරයක් දෙනවා.
மலையக மக்கள் அவர்களது தாயகத்தை விட்டுவிட்டு வடக்கு கிழக்கு மாகாணங்களில் வந்து குடியேற வேண்டும் என தாம் வற்புறுத்தவில்லை. மாறாக வடகிழக்கு மாகாணங்களில் குடியேறுவதற்கான விருப்பத்துடன் இருக்கும் மக்களை அன்போடு வரவேற்பதற்கும் அவர்களுக்கு அவசியமான வசதிகளை ஏற்படுத்தி கொடுப்பதற்கும் தயாராக இருப்பதாக தாம் குறிப்பிட்டதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் விளக்கம் அளித்துள்ளார். கடந்த நவம்பர் மாத இறுதியில் ஏற்பட்ட தித்வா சூறாவளியினால் அறுநூறுக்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்து நூற்றுக்கு மேற்பட்டோர் காணாமல் போய் லட்சக்கணக்கானோர் இன்று வரை இடம்பெயர்ந்திருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் அம்மக்களை நேரடியாக சந்தித்த தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான மனோ கணேசன், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு புலம்பெயர்ந்து வாழக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரலாம் என்றும் பாதுகாப்பான காணி உரிமைகள் வழங்கப்பட மறுத்தால் அதை செய்யத்தான் தயங்க மாட்டேன் என்றும் குறிப்பிட்டிருந்தார். கூடவே புலம்பெயர் மக்கள் யாராவது வெற்றிடமாக இருக்கக்கூடிய காணிகளை வழங்க நினைத்தால் வழங்க முன்வரலாம் என்றும் அவர் ஒரு காணொலியில் கூறியிருந்தார். அதற்கு பதிலளிக்கும் வகையில் தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் பதிவொன்றை செய்திருந்த இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் அண்மையில் கண்டிக்கும் கம்பளைக்கும் விஜயம் மேற்கொண்ட போது மலையகத்தில் இருந்து வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு வந்து குடியேறுமாறு எமது தமிழ் உறவுகளை அழைப்பதற்கு தயாராகவே வந்தோம் எனவும், தற்போது மனோ கணேசனுக்கு மலையக மக்கள் அதற்கான விருப்பத்தை வெளிப்படுத்தியிருக்கும் நிலையில் அம்மக்களை மிகுந்த பாசத்துடன் மனதார வரவேற்பதற்கு தயாராக இருப்பதாகவும் குறிப்பிட்டிருந்தார். இவ்வாறானதொரு பின்னணியில் கடந்த வாரம் பாராளுமன்றத்தில் உரையாற்றிய எதிர்க்கட்சி உறுப்பினர் வே ராதாகிருஷ்ணன், மலையகம் என்பது தாயகமாகும், நாங்கள் மலையகத்தை விட்டு யாழ்ப்பாணத்திற்கோ மட்டக்களப்புக்கோ செல்வதற்கு தயாரில்லை, அதனால் மலையக மக்களுக்கு ஏழு பேர்ச் காணியை வழங்கி அந்த மக்கள் அங்கு வாழ்வதற்கு தேவையான வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என வலியுறுத்தினார். அதற்கு பதிலளிக்கும் வகையில் கருத்துரைத்த சுமந்திரன், மலையக மக்கள் அவர்களது தாயகத்தை விட்டுவிட்டு வடக்கு கிழக்கு மாகாணங்களில் வந்து குடியேற வேண்டும் என நாங்கள் வற்புறுத்தவில்லை என்றும், மாறாக வடக்கு கிழக்கு மாகாணங்களில் குடியேறுவதற்கு விருப்பத்துடன் இருக்கும் மக்களை அன்போடு வரவேற்பதாகவும் அவர்களுக்கான வசதிகளை செய்து கொடுக்க தயாராக இருப்பதாகத்தான் தாம் குறிப்பிட்டிருந்தோம் எனவும் விளக்கம் அளித்துள்ளார். அதேபோன்று புலம்பெயர் தமிழர்கள் சிலர் அவர்களது காணிகளை வழங்குவதற்கான விருப்பத்தை தம்மிடம் வெளியிட்டிருப்பதாகவும் சுமந்திரன் சுட்டிக்காட்டினார். எனவே சுயவிருப்பின் பேரில் வடகிழக்கில் குடியேற விரும்பும் மலையக மக்களுக்கு அவசியமான காணிகளை வழங்குவதற்கும் அவர்களது விவசாயம், பயிர்ச்செய்கை உள்ளிட்ட அவர்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்கவும் அதற்கு அவசியமான அரசு செயற்பாடுகளை பெற்றுக் கொடுக்கவும் தாம் நடவடிக்கை எடுப்போம் என எம் ஏ சுமந்திரன் வலியுறுத்தினார். தாய்வான் எல்லையில் வலம் வரும் போர்க்கப்பல் மற்றும் போர் விமானங்களினால் அப்பகுதியில் பெரும் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. மேலும் தாய்வான் கடல் பகுதிகளை சீனாவின் விமானங்களும் கப்பல்களும் சுற்றி வளைத்துள்ளதாக அந்நாட்டு பாதுகாப்புத்துறை உறுதிப்படுத்தியுள்ளது. கிழக்காசியாவில் தென் சீன கடல், கிழக்கு சீன கடல் மற்றும் பிலிப்பைன்ஸ் கடல் ஆகியவற்றிற்கு மத்தியில் இருக்கும் தீவுதான் தாய்வான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் சீனாவின் கட்டுப்பாட்டிலிருந்து தாய்வான் தனி நாடாக பிரிந்து சென்றது. ஆனாலும் சீனா தாய்வானை தனது ஒருங்கிணைந்த பகுதியாகவே பார்த்து வருகிறது. ஆனால் தனி நாடாக தங்களுக்கென தனி இறையாண்மை உள்ளது என கூறுகின்ற தாய்வான் அதனை மறுக்கின்றது. இவ்வாறான பின்னணியில் தாய்வான் எல்லையில் அவ்வப்போது போர்க்கப்பல்கள், விமானங்களை அனுப்பி சீனா பதற்றத்தை தூண்டியுள்ளது. தாய்வானின் பாதுகாப்புத்துறை எக்ஸ் தள பக்கத்தில் தாய்வானை சுற்றி சீனாவின் ஏழு விமானங்களும் பதினோரு கடற்படை கப்பல்களும் ரோந்து வந்ததை பதிவுகளாக இட்டு உறுதி செய்துள்ளன. மேலும் அவர்களின் ஆயுத படைகள் நிலவரத்தை கண்காணித்து உடனடியாக தகுந்த நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. சீனாவின் அத்துமீறலை தொடர்ந்து கண்காணித்து வரும் தாய்வான் மக்களுக்கு இடையூறு ஏற்பட்டால் பொறுத்துக் கொள்ள மாட்டோம் என தெரிவித்துள்ளது. சீனாவின் இவ்வாறான செயலால் கிழக்காசிய பகுதியில் போர் பதற்றம் நிலவி வருகிறது.
அஜித் அகர்கார் தலைமையிலான இந்திய கிரிக்கெட் தேர்வு குழாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான டி டுவெண்டி உலக கிண்ண தொடரில் பங்கெடுக்கும் பதினைந்து பேர் கொண்ட இந்திய குழாத்தினை வெளியிட்டுள்ளது. அத்துடன் டி டுவெண்டி உலக கிண்ண தொடரில் பங்கெடுக்கும் அதே குழாமே அதற்கு முன்னர் நியூசிலாந்துடன் நடைபெறும் ஐந்து போட்டிகள் கொண்ட டி டுவெண்டி தொடரிலும் பங்கெடுக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி முக்கிய மாற்றங்களுடன் சூரியகுமார் யாதவ் தலைமையிலான இந்திய டி டுவெண்டி அணியின் முன்வரிசை அதிரடி துடுப்பாட்ட வீரராக இஷான் கிஷான் மீண்டும் இடம் பிடித்துள்ளார். சுமார் இரண்டு ஆண்டுகளாக இந்திய டி டுவெண்டி அணியில் இடம்பெறாமல் இருந்த இஷான் கிஷான் அண்மையில் நடைபெற்ற சையத் முஷ்டாக் அலி உள்ளூர் டி டுவெண்டி தொடரில் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தியதை அடுத்து அவருக்கு தேசிய அணியில் வாய்ப்பு கிடைத்துள்ளது. அதே நேரம் இந்திய டி டுவெண்டி அணியின் பிரதி தலைவரும் நட்சத்திர வீரருமான சுப்மன் கில் மற்றும் விக்கெட் காப்பு துடுப்பாட்ட வீரர் ஜிதேஷ் சர்மா ஆகியோர் அணியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளனர். சுப்மன் கில் நீக்கப்பட்டதை தொடர்ந்து அனுபவ சகலத்துறை வீரரான அக்ஷார் பட்டேல் இந்திய டி டுவெண்டி அணியின் புதிய பிரதி தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார். ஏனைய குழாத்தின் வீரர்களை நோக்கும் போது ஹர்திக் பாண்டியா, பும்ரா, அர்ஷிப் சிங் போன்றோர் முன்னணி வேகப்பந்து வீச்சாளர்களாக தக்க வைக்கப்பட்டுள்ளதுடன் சுழற்பந்து வீச்சில் குல்தீப் ஜாதவ் மற்றும் வருண் சக்கரவர்த்தி ஆகியோர் பலம் சேர்க்கின்றனர். அத்துடன் தமிழ்நாட்டைச் சேர்ந்த வாஷிங்டன் சுந்தர் மற்றும் ரிங்கு சிங் ஆகியோரும் பதினைந்து பேர் கொண்ட இந்த இந்திய குழுவுக்கு இணைக்கப்பட்டுள்ளனர். டி டுவெண்டி உலகக்கிண்ண தொடர் பிப்ரவரி மாதம் இந்தியா மற்றும் இலங்கை ஆகிய நாடுகளில் தொடங்கவுள்ள நிலையில் இந்தியா டி டுவெண்டி உலக கிண்ணத்திற்கு முன்னதாக நியூசிலாந்துடன் மூன்று போட்டிகள் கொண்ட ஒருநாள் தொடர் மற்றும் ஐந்து போட்டிகள் கொண்ட டி டுவெண்டி தொடரில் பங்கேற்க உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் ரூபம் டிவியின் முக்கிய செய்தி நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ரூபம் டிவியின் சமூக வலைதளத்தில் இணைந்திருங்கள். வணக்கம்.